Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இந்தியா முழுக்க இன்றைக்கி நம்ம எல்லாரும் எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக இந்தியா நடத்தி இருக்கக்கூடிய இந்த சிந்தூர் தாக்குதல் பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். சிந்தூர் தாக்குதல் குறித்தும் அது மட்டும் இல்லாமல் சே நோ டு வார் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாகை வந்து நாங்கள் கிரியேட் பண்ண விரும்புகிறோம். ஏன் அப்படின்னா, போரினால் பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள், போரின் வலியை உணர்ந்தவர்கள் தமிழர்கள். அதன் காரணமாக எப்படியாவது போர் நேராத வண்ணமாக இந்த சூழலை ஒட்டுமொத்த உலக நாடுகளும் கையாள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை ஒரு சாதாரண ஒரு இந்த மனிதகுலத்தின் பிரஜையாக நான் இங்கே முன்வைக்க விரும்புகிறேன். அதே சமயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த tensions between India and Pakistan அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டே ரவுட்லெஜ் அப்படிங்கிற ஒரு மீடியா அண்ட் ஜேர்னல் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா U K based British based company, அவங்க வந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டே இதை யூகிச்சு வெளியிட்டிருக்கிறாங்க. இதே குறித்து ரெட்பிக்ஸ் ஊடகத்தில் நானும் அதன் ஆசிரியர் மரியாதைக்குரிய ஃபெலிக்ஸ் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா உரையாடல் செஞ்சுருந்தோம். அந்த ஜேர்னல் என்ன சொல்லுது அப்படிங்கிறது குறித்தும் என்னுடைய சில கருத்துக்களை நான் இங்கே பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Sindoor தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரபலங்கள், முகங்கள், ஏன் இந்திய மக்களில் கூட நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாம் தாக்குதலை நடத்தி முடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பறைசாற்றி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அந்த தாக்குதல் அப்படிங்கிறது பயங்கரவாத முகாம்களை வந்து அழித்து ஒழிக்கிறதுனா, அதற்கு அதை செயல்படுத்திருக்கிறாங்கன்னா மனமார்ந்த நம்மளும் வந்து இந்தியாவோட துணை நிற்கிறோம். அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது. ஏன்னா பாகிஸ்தானுடைய பயங்கரவாத முகம் அப்படிங்கிறது ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு முகம்தான். அங்கே பயங்கரவாதம் வளர்த்தெடுக்கப்படுகிறது, வேரூன்றி இருக்கிறதுனா அதை ஒட்டுமொத்தமாக அமிலத்தை ஊற்றியாவது அழிக்க வேண்டிய கடமை அனைவருக்குமே உண்டு. அதில் யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ அதை நோக்கிய நகர்வுகள் நடந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மிக குறிப்பாக ஒன்பது இடங்களில் துல்லியமான தாக்குதல் நடத்தி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அனைவருமே பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அஃப்கோர்ஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கியமான முகங்களும் தமிழ்நாட்டில் ரஜினிகாந்த்லேருந்து இளையராஜாவிலிருந்து ஏஆர் ரஹ்மான்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவரோட நம்ம நிற்கிறோம், இந்திய இராணுவத்தோட நிற்கிறோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டு பேசியிருக்கிறாங்க.
இது வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு நேரம் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டே ரவுட்லெஜ் அப்படிங்கிற ஒரு ஜேர்னல் மீடியா பேங்க் கம்பெனி, ஆக்சுவலி இது யார் வெளியிட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தி எக்கனாமிக் டைம்ஸ், அவங்களோட டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா மே ஆறு நேற்று வந்து வெளியாக இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி. சினாப்சிஸை மட்டும் நான் படிக்கிறேன். Amid escalating tensions following a deadly terror attack in Jammu and Kashmir, a two thousand nineteen study has resurfaced, eerily predicting a nuclear conflict between India and Pakistan in twenty twenty-five. நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மோசமான நிகழ்வுகளுக்கு மத்தியில் இந்த டெரர் அட்டாக் மூலமாக ஏற்கனவே நமக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் இப்போ சண்டை உருவாகிற மாதிரி ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கு. அப்பாவி பொதுமக்களை சுட்டு கொன்றிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில அணு ஆயுதங்கள் ஷேர் பண்ணி நடக்கக்கூடிய ஒரு போர் நடக்கும் அப்படின்னு ஒரு பேப்பரில், ரிசர்ச் பேப்பரில் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து போட்டிருக்கிறது Times of India. The research outlines a scenario where a major terror attack leads to military mobilization, escalating skirmishes, and ultimately the use of nuclear weapons by both sides, resulting in catastrophic global consequences. Catastrophicனா அன்பார்ச்சுனேட்டா, கெடுவாய்ப்பா, மிக மோசமான பின் விளைவுகளை இந்த போர் அப்படிங்கிறது ஏற்படுத்த போகிறது, ஏற்படுத்தும் போர் வந்து அதெல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நாம ரொம்ப கவனத்தோடு இந்த வார்த்தைகளை நான் பயன்படுத்துகிறேன், மிகுந்த உணர்வோடு இந்த வார்த்தைகளை நான் பயன்படுத்துகிறேன். இந்தியாவுக்குள்ள இந்தியாவுக்கென்று பாதிப்புகள் வந்தால் அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்திய அரசுக்கும் இருக்குது, இராணுவத்துக்கும் இருக்குது. அதே போல் ஒரு நாட்டுக்குள்ள அத்துமீறி மக்களை, சிவிலியன்ஸை வந்து கொல்ல யாராவது முயற்சி பண்ணுறாங்கன்னா அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு மனிதகுலத்துக்கே இருக்குது. ஆனால் அந்த சுச்சுவேஷன் வராமல் தடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பும் கடமையும் இரண்டு நாடுகளுக்குமே இருக்குது. அப்படி இருக்கிற சூழல்ல நாம் என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, போர் வரக்கூடாது, போர் வேண்டாம், போர் வேண்டாம், போர் வேண்டாம் அப்படிங்கிற கருத்தை ரொம்ப ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். பயங்கரவாத தடுப்பை நம்ம செய்வோம், நம்ம டிஃபெண்ட் பண்ணுவோம், நம்ம தடுக்கிற முயற்சியில் ஈடுபடுவோம். அல்லது ஏற்கனவே நம்முடைய ஊடகத்தில் பல முறை நம்ம குறிப்பிட்டு சொன்ன மாதிரி தான் பாகிஸ்தானை ஐசோலேட் பண்ணுவோம், தனிமைப்படுத்தக்கூடிய வேலைகளை நம்ம செய்வோம். அந்த அங்கே இருக்கிற சிவிலியன்ஸ் நம்மளுடைய எதிரிகள் கிடையாது. அந்த அரசும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய அரசும் தான் நம்முடைய அல்டிமேட் எனிமீஸாக இருக்கிறாங்க. ஓகே, நம்மளோட எனிமீஸ் மட்டும் இல்லை, மனித குலத்துக்கு எனிமீஸாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த ஜேர்னலில் என்னெல்லாம் பேசியிருக்கிறாங்க, என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷாக் ஆவீங்க. காரணம் என்னன்னா, சரியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு அப்ரிகேஷன் ஆஃப் த்ரீ செவன்டி நடக்கிறது.
காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து சட்டமானது ரத்து செய்யப்படுகிறது. அதன் பிறகாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்புலையுமே வந்து நம்ம மேலே எப்போ வேணால் அட்டாக் நடக்கலாம் அப்படிங்கிறதுக்காக, அல்லது இதை நம்ம தடுத்தே ஆகணும், இவங்களை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாகிஸ்தானும் கூட பிளான் பண்ண துவங்குறாங்க. இந்த பிளானை ஸ்மெல் பண்ணுற இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களும் அந்த பிளானை ஸ்மெல் பண்ணிட்டு அவங்களுக்கான அணு ஆயுதங்களை அதிகரிப்பதற்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போர் விமானங்களை வந்து வாங்குற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இராணுவத்தினுடைய கட்டமைப்பை பலப்படுத்துவதற்காக பலவிதமான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பார்ப்பாங்க. ஸோ ரெண்டு சைடும் அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆன பிறகு ஒரு காலகட்டத்தில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாத குழுக்கள் இந்தியாவிற்குள் நுழைந்து இந்திய நாடாளுமன்றத்தை தாக்கினார்கள். அந்த தாக்குதல் சம்பவத்தை நினைவு கூர்ந்து அதே போன்றது ஒரு தாக்குதல் இந்த முறையும் உருவாகும். அந்த தாக்குதல் தான் the war between India and Pakistan அப்படிங்கிறத இக்னைட் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பேப்பர்ல அவங்களோட கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. மிக குறிப்பாக அப்படி ஒரு பாயிண்ட்டை மீண்டும் பண்ணாங்க அப்படின்னா அதுல ஒரு சேஞ்சஸ் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ப்ரொடிக்ஷன் அடிப்படையில் மேபி அந்த பாயிண்ட் அப்படிங்கிறது பகல்காமா கூட இருக்கலாம், பகல்காமா கூட இருக்கலாம். Because பகல்காமில் வந்து பார்த்தீங்கன்னா காமன் மேன், காமன் சிவிலியனை இருபத்தி ஆறு பேரை துள்ள துடிக்க கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பேரதிர்ச்சி, பேரதிர்ச்சி. குறிப்பாக இந்த சிந்தூர்னு ஏன் பேர் வச்சாங்க அப்படிங்கிறது நீங்கள் படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் நான் ஒரு முறை சொல்கிறேன். சிந்தூர்னு ஏன் பேர் வச்சாங்க அப்படின்னா, நம்ம ஊரில் சொல்லுவாங்களான்னு தெரியல, ஆனால் பொதுவாக பெண்கள் வந்து இப்படி வைக்கிற செந்தூரை பொட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே வந்து வட இந்தியாவில் சிந்தூர்னு சொல்கிறாங்க. பெண்கள் நடுவில் இப்படி பொட்டு வைப்பாங்க, சிந்தூர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பகல்காமில் வந்து இருபத்தி ஆறு பேரை கொலை பண்ணும்போது எல்லாருமே ஆண்களாக இருந்திருக்கிறாங்க பெரும்பாலும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அந்த கணவன் முன்னாடியே, அந்த குழந்தையின் முன்னாடியே, அந்த பெண்கள் குடும்பத்தினர் முன்னாடியே சுட்டு கொன்னதன் காரணமாக அதை நினைவில் வைத்து கொண்டுதான் சிந்தூர் அப்படின்னு பேரை வச்சு அந்த பெண் சக்திக்கு சமர்ப்பணம் அப்படிங்கிறதனுடைய பொருள்படும் வகையில் இவங்க ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறத போட்டிருக்கிறாங்க. ஓகே ஃபைன், இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அப்போ இந்த மாதிரி பகல்காம் அட்டாக் வந்து மேபி ஒரு இக்னைட் பாயிண்டா இருக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு இப்போ தோணுது. இதன் பிறகு இப்போ என்ன ஆகும் அப்படின்னு அவங்க கணிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டே ஒன்ல இருந்து டே எயிட் வரைக்கும் அவங்க ப்ரெடிக்ட் பண்றாங்க. எப்படி எட்டு நாள் இந்த போர் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுல முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து அவருடைய எல்லை பகுதியில், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் பகிரக்கூடிய எல்லை பகுதியிலே சில குண்டுகளை போட்டுப்பாங்க. அந்த குண்டுகள் போட்டதன் மூலமாக இந்தியாவுடைய இராணுவ கட்டமைப்புகள் உள்ள நுழைய முடியாத வண்ணம் பார்த்துப்பாங்க. அதன் பிறகு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க அணு ஆயுத நாடுகள் இருக்காங்கங்க. நிறைய அணு ஆயுத நாடுகள் இருக்கிறாங்க, ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்காங்க. இந்த அணு ஆயுத நாடுகளுடைய பொதுவான ஒரு வார்த்தை ஒன்று இருக்கும். என்ன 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 ஒரு பாலிசின்னு பார்த்தீங்கன்னா நோ ஃபர்ஸ்ட் பாலிசின்னு சொல்லுவாங்க. நான் முதல்ல பயன்படுத்த மாட்டேன்ப்பா, நான் ஃபர்ஸ்ட் பண்ண மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா யாருமே பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் அது ஆக்சுவலி பொருள். ஆனால் பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டால் பயன்படுத்துவோன்ற ஒரு பாலிசியில் இருக்கிறாங்க. அப்போ பாகிஸ்தான் தான் இந்த விவகாரத்தில் முதல்ல அணுகுண்டை அணுவை அணு ஆயுதத்தை பயன்படுத்த போகிறாங்க அப்படின்னு இந்த ஜேர்னல் பேப்பரில் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னா அது இந்தியாவில் எப்படி விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறாங்க. அட் the same time இந்தியாவும் பாகிஸ்தான் மீது தொடர்ச்சியாக அணு ஆயுதங்களை பயன்படுத்த துவங்குவாங்க. அதுவும் எப்படின்னா இந்தியா வந்து இவங்களுடைய பலமே இப்போ இவங்கள்ட்ட இருக்கிறது கொஞ்சோண்டு அணு ஆயுதம் தானே, அப்போ அணு ஆயுதத்தை ஒழிச்சாலே முடிஞ்சு போச்சு இல்லையா அப்படின்னு சொல்லி அதை தான் டார்கெட் பண்ணுவாங்க இந்தியா அப்படிங்கிறதையும் வந்து போட்டிருக்கிறாங்க. இதன் காரணமாக இந்தியாவில் மட்டும், பாகிஸ்தான்லையும் போட்டிருக்கிறாங்க, பட் இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கும் அதிகமான மனித உயிர்கள் மாண்டு போவதற்கான வாய்ப்புகள் நிரம்ப இருக்குது. ரொம்ப கட்டாஸ்ட்ராஃபிக் கான்சிக்வன்சஸ்ன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதாவது நினைத்து கூட பார்க்க முடியாத அளவில் கெடுவாய்ப்பான சூழல்ல இந்தியா இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் போடுவாங்க அந்த மேப்பே கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் அந்த விஷயத்தை ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்டு போட்டிருக்கிறாங்க. அதில் தமிழ்நாடு உட்பட, கேரளா உட்பட, மகாராஷ்டிரா உட்பட அப்படின்னு டோட்டல் மேப்பையே போட்டு ஒவ்வொரு டேல இங்கெல்லாம் அட்டாக் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. குறிப்பாக அதில் கல்பாக்கம், கூடங்குளம் போன்றவையும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இங்கே தான் அணு உலைகளை நம்ம வந்து இந்திய அரசு அணு உலைகளை இங்கே தான் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போது டைரக்டாக நம்ம பேசிடலாம். இந்த போர் நடந்தால் என்ன ஆகும்? இப்போ நான் சொன்ன மாதிரி தான் பல கோடிக்கணக்கான உயிர்கள் பாதிக்கப்படும், எல்லாருமே மரணமடைவோம். இந்த போர் துவங்குவதற்கு தான் நம்ம வந்து இங்கேருந்து நம்மளுடைய சப்போர்ட்ஸை கொடுக்கணுமா, அல்லது say no to war, isolate Pakistan, அந்த அரசு நடத்தக்கூடிய பயங்கரவாத அமைப்புகளை நம்ம ஐசோலேட் பண்ணணுமா? இது ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு காலகட்டம். எல்லாவற்றையும் தாண்டி நான் வந்து பிரித்து பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், நான் பிரித்து பேசலை. ஒரு சவுத் இந்தியாவுக்கும் நார்த் இந்தியா அப்படின்ற மாதிரி நமக்குள்ள சில சில கலாச்சார வேறுபாடுகள் இருந்தாலுமே கூட நம்ம அனைவரையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இந்தியர் அப்படிங்கிற ஒரு தேச உணர்வு, ஒரு நாட்டு உணர்வு ஒன்றிணைக்குதுங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். ஆனால் அவற்றை எல்லாவற்றையும் தாண்டி தமிழர்களுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போரினுடைய வழி தெரிஞ்ச ஒரு மண் மனிதர்கள் நம்ம.
போர்னா எப்படி இருக்கும், போரில் எப்படி சாவாங்க, போரில் எப்படி உயிர்களை பலி கொடுப்போம் அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி பார்த்தோம். சில கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கக்கூடிய ஈழத்தில், இலங்கையில் நம்முடைய சொந்த உறவுகள், தமிழ் உறவுகள் அம்மணமாக்கப்பட்டு ஆடையின்றி சுட்டு கொலை செய்யப்பட்டதை பார்த்தோம். பதுங்கு குழிகள்லையும் அகழிகள்லையும் சென்று படுத்துக்கொண்டு அப்பா அம்மா அண்ணா அக்கான்னு கதறினதை பார்த்தோமா இல்லையா? அந்த உணர்வு அப்படிங்கிறது தமிழர்களுக்கு ரொம்ப அதிகம். போரினால் ஏற்பட்ட வலியும் வடுவும் இன்னும் கொஞ்சம் கூட ஆறாம இருக்கிற ஒரு நேரம். இப்படியான ஒரு நேரத்துல இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் பண்ணக்கூடிய இந்த வேலைகளை இந்தியா தடுக்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை. We will we should stand with our nation, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் அது வேண்டாம், போர் வேண்டாம் நம்ம சொல்றோம். சே நோ டு வார். இதில் அவங்க அந்த ஜேர்னல் பேப்பரில் போட்டுருக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக்கலாக நம்ம ரொம்ப ரொம்ப பின்னாடி போயிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வார் நடக்குதுன்னா எங்கெல்லாம் அட்டாக் பண்ணணும்னு யோசிச்சு பாருங்க. முதல்ல அவங்க உடைக்கிறது நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக தான் இருக்கும். கட்டமைப்புகளை ஒட்டுமொத்தமாக நொறுக்கி போடுவாங்க. மருத்துவமனைகள், கல்லூரிகள், பள்ளிகள், நிறுவனங்கள் எல்லா விதமான இடத்தையும் வந்து டார்கெட் பண்ணுவாங்க. இப்படிங்கிறதா வாருடைய ஒரு நேச்சராக இருக்குது. கண்ணுக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருக்குங்க. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் வாரு, எத்தியோப்பியாவில் வாரு, இஸ்ரேல் பாலஸ்தீனில் வாரு, ஈரான் ஈராக்கில் நம்ம பார்க்குறோமா இல்லையா? அப்போது இந்த சுச்சுவேஷனை நம்ம எப்படி தடுக்கிறதுங்கிறத பற்றி நம்ம யோசிக்கணும். எப்படி போர் வராமல் பாதுகாப்பது, இரண்டு நாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்களை எப்படி நம்ம பாதுகாப்பது அப்படிங்கிறத நம்ம இப்போ யோசிச்சே ஆகணும். கட்டாயமாக நம்ம யோசிக்கணும். இதற்கு அவங்க அதில் சொல்லியிருக்கிறாங்க எப்படி இந்த டென்ஷன் கிரியேட் ஆகும் அப்படின்னா, ஸ்கிர்மிஷஸ் லைக் ஒரு சின்ன ஆர்மி கூட சண்டை நடந்துகிட்டு இருக்கும், அது அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆகும். டெவலப் ஆகும்போது தான் அட்டாமிக் எனர்ஜியை பயன்படுத்துவாங்கன்றாங்க. அட்டாமிக் எனர்ஜிக்குள்ளே போயிட்டாங்கன்னாலே ஒட்டுமொத்தமாக நம்ம மனித குலத்தை இழப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை ஒளியை தான் அது கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதை பார்த்து கொண்டு கொள்ள நேயர்களுக்கும் சரி, நாம் இந்த நேரத்தில் ரொம்ப எச்சரிக்கையாகவும் ரொம்ப கவனத்தோடும் மிகுந்த பொறுப்புணர்வோடும் அதே சமயம் அடிப்படை மனித மாண்போடும் உயிர் நேயத்தோடும் சிந்திக்க வேண்டிய ஒரு தேவையில நம்ம இருக்கிறோம். ஓ, இந்தியா லெவலில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியாதா ப்ரோ? பிரதமருக்கு தெரியாதா? குடியரசுத் தலைவருக்கு தெரியாதா? அவங்களுக்குலாம் தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருமா? நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு கூட சில பேர் யோசிக்கலாம். ஆனால் எல்லாரும் மனிதர்கள் தான், அடிப்படையில் எல்லாரும் மனிதர்கள் தான். நினச்சி பாருங்க, வார் நடக்குது அப்படின்னா யாரெல்லாம் தப்பிப்பார்கள், யாரெல்லாம் சிக்குவார்கள்?
யாரெல்லாம் அழிவார்கள், யாரெல்லாம் உயிரோடு இருப்பாங்க, இதெல்லாம் பெரிய விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. இந்த பவர் பாலிட்டிக்ஸை நம்ம முக்கியமாக பாகிஸ்தானுடைய இந்த அரச பயங்கரவாதம், அந்த அரசே அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது தான் இப்போ இந்தியாவுக்கு குற்றச்சாட்டு. அப்போ அதை எப்படி ஐசோலேட் பண்ணுறது? யூஎன்னை கூப்பிடணும், எல்லா நாடுகளையும் கூப்பிடுங்க, கலந்தாலோசனை பண்ணுங்க, ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே எல்லாரோட எண்ணமாக இருக்கும். தமிழ்நாட்டை போய் கேட்டு பாருங்களேன் யார்ட்டையாவது, தமிழ்நாட்டுக்குன்னு அந்த உணர்வு இருக்குங்க. ஏன்னா தமிழர்கள் வலி தோய்ந்த தோலோடு இருந்துகிட்டு இருக்கோம். நமக்கு தெரியும் அதோடைய வலி என்ன, வேதனை என்ன அப்படிங்கிறது. அப்போது அதுலேருந்து எப்படி வெளியில வரணும்னு நம்ம யோசிக்கணும். ஏன் வேண்டாம் போர்? ஏன்னா போர் வந்தால் உயிர்கள் மாளும், எல்லா விதமான விஷயங்களும் பின்னாடி போகும். என்னமோ நம்ம ரொம்ப சாதாரண நினச்சிக்கிட்டு இருக்கோம், விளையாட்டு பொடுப்புன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம அந்த போரை வார. கிடையாது, அப்படி கிடையாது. அது வந்துச்சுன்னா பேராபத்தும் பேரழிவும் நிச்சயமாக உறுதி. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய கற்றறிந்த மேன்மக்கள் இருக்கிறோம். கலாச்சாரம், பண்பாடு, நாகரீகம், மொழி, வரலாறு அப்படின்னு எல்லா விதத்திலும் நம்ம வந்து முன்னேறி இருக்கிறோம். நாம் இந்த போரை விரும்பக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய அடிப்படை கருத்து. Say no to war. At the same time we will stand with our nation. நம்ம இந்திய நாட்டோடு நம்ம சேர்ந்து நிற்கிறோம். நிச்சயமாக இதில் பாகிஸ்தானுடைய பயங்கரவாத ஆதரவு போக்கை முற்றிலும் வேறு இருக்க வேண்டும். அதற்கான வேலைகளை உலக நாடுகளோடு சேர்ந்து நம்ம வந்து செய்யணும். அதே சமயம் எந்த நாட்டிலும் சிவிலியன்ஸ் பாதிக்கப்படக்கூடாது. அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த கட்டுரையும் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு கட்டுரையாக இருக்கிறது. குறிப்பாக அவங்க வந்து ஒரு பத்து இது எழுதியிருக்கிறாங்கங்க. டே ஒன், டே டூலேருந்து டே டென் வரைக்கும் என்ன நடக்கும் அப்படின்னு. அதே போல் இந்தியா பாகிஸ்தான் அன்ஸ்டாப்பபிள் எஸ்கலேஷன் நடக்கும் அப்படிங்கிறதையும் போட்டிருக்கிறாங்க. தேர்ட் டே ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் சில வா சில விஷயங்கள்லாம் போட்டிருக்காங்க. நான் படிக்கும்போது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. சில குண்டுகளை பயன்படுத்துவாங்க. அந்த குண்டுகள் என்ன ஆகும்னா இந்த கருமேகங்களை உருவாக்குமா. அப்படி கருமேகங்களை உருவாக்கிடுச்சு அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அந்த கருமேகங்கள் உருவானதன் காரணமாக சூரிய ஒளி டைரக்டாக நமக்குள்ளே விழாதாமா. அப்படி விழாத போது மழையும் பொழியாது, பெரிய வெளிச்சமும் இருக்காது. அதுவே அட்டாக் நடக்கிறதுக்கான ரொம்ப ஈஸியான ஒரு சுச்சுவேஷனாக மாறும். அந்த கருமேகங்கள் அப்படியே கலையும், அப்படியே எல்லா இடத்துக்கும் அப்படியே பரவும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான டெக்னிக்ஸ்லாம் பயன்படுத்தினாங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், what will we do அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இருக்குது. அதனால தான் நம்ம மீண்டும் சொல்கிறோம், சே நோ டு வார். இந்த வார் வேண்டாம், வார் வரக்கூடாது. ஒரு கற்றறிந்த ஒரு சமூகத்தில் புரிதல் இருக்கக்கூடிய எல்லாருமே சேர்ந்து இந்த விஷயத்தை நம்ம வந்து உள்வாங்கி அடுத்து புவிசார் அரசியல் ரீதியாக ஜியோ பொலிட்டிக்கலாக எப்படி நம்ம இதை ஹேண்டில் பண்ணுறதுன்றதை நோக்கி நம்ம நகரணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். உங்களோட எண்ணங்கள் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.